இன்றைய இறைவசனம் Joel 2:25. நான் உங்களுக்கு திருப்பித் தருவேன், வெட்டுக்கிளியும் பல்லியும் வண்டலும் புழுவும் சாப்பிட்ட ஆண்டுகளை. பிரியமானவர்களே, நீங்கள் இழந்ததை மீண்டும் பெறுவீர்கள். ஆம், தேவன் உங்களுக்கு வாக்களிக்கிறார். Joel 2:25 வெட்டுக்கிளியும் பல்லியும் வண்டலும் புழுவும் சாப்பிட்ட ஆண்டுகளை நான் உங்களுக்கு திருப்பி தருவேன் என்று கூறுகிறார். இந்த ஜெபத்தை கேளுங்கள் இறுதி வரை. கடவுள் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு சிறப்பு ஒன்றை வைத்திருக்கிறார். நீங்கள் இழந்த நேரம், வாய்ப்புகள், பலன்கள் அனைத்தையும் தேவன் மீட்டெடுக்கிறார். ஒரு விவசாயி தனது வயலில் பயிர்களை வளர்க்கிறார். ஆனால் வெட்டுக்கிளிகள் வந்து அனைத்தையும் அழித்து விடுகின்றன. அவர் மனமுடைந்து போகிறார். ஆனால் தேவன் அவருக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். அடுத்த ஆண்டு அவர் இருமடங்கு அறுவடை அறுக்கிறார். இதுதான் தேவனுடைய வாக்குறுதி. நீங்கள் இழந்ததை அவர் மீண்டும் நிரப்புவார். உங்கள் கண்ணீரை மகிழ்ச்சியாக மாற்றுவார். உங்கள் இழப்புகள், தோல்விகள், வருத்தங்கள் அனைத்தையும் அவர் மீட்டெடுப்பார். நம்புங்கள், தேவனுடைய வாக்குறுதி உங்களுக்காகவே. அவர் நீங்கள் இழந்த ஆண்டுகளை திருப்பித் தருவார். உங்கள் வாழ்க்கையை மீண்டும் நிரப்புவார். Joel 2:25 உங்கள் வாழ்க்கையின் மறுமலர்ச்சிக்கான வாக்குறுதி. நாம் இழந்த அனைத்தையும் மீட்டெடுப்பார். இது ஒரு ஆறுதலான சிந்தனை மட்டுமல்ல, இது தெய்வீக உறுதி. யோபின் கதையை நினைவில் கொள்ளுங்கள். அவர் கற்பனை செய்ய முடியாத இழப்புகளை எதிர்கொண்டார். ஆனால் அவர் கடவுளில் அசைக்க முடியாத விசுவாசம் வைத்திருந்தார். யோபு புத்தகம் 42:10 கூறுகிறது, ஏழையின் செல்வத்தை கர்த்தர் மீட்டெடுத்தார். மேலும் அவர் முன்பு இருந்ததை விட 2 மடங்கு அதிகமாகவே அவருக்கு கொடுத்தார்.
ஆண்டவர் உங்கள் ஒவ்வொரு கண்ணீரையும் ஒவ்வொரு அழுகையையும் பார்க்கிறார். ஒவ்வொரு வலியையும் அறிவார். இழப்புகளை புரிந்து கொள்வார். உங்கள் விரக்தியின் தருணங்களையும் நம்பிக்கையற்ற உணர்வுகளையும் மறுசீரமைத்து இழந்ததை திருப்பி தருவார். இருந்ததை விட அதிகமாக திருப்பி தருவார். நாம் நம்பிக்கையை பிடித்து கடவுளின் நேரத்திற்காக காத்திருக்க வேண்டும். நம்புங்கள், தேவனுடைய வாக்குறுதி உங்களுக்காகவே. அவர் உங்கள் இழந்த ஆண்டுகளை திருப்பி தருவார். உங்கள் வாழ்க்கையை மீண்டும் நிரப்புவார். ஆம் பிரியமானவர்களே, அவர் மீண்டும் நிரப்புவார். இப்பொழுது நாம் ஒன்றாக ஜெபிப்போமா? ஜெபம். பரலோக பிதாவே, நான் பல சவால்களை எதிர்கொள்கிறேன். என் இழப்புகள் அதிகமாக உள்ளன. ஆனால் நீங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிறீர்கள் என்பதை நான் அறிவேன். உங்களிடம் என் வாழ்க்கைக்கான திட்டம் உள்ளது. உங்கள் நேரம் சரியானது. ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று புரியவில்லை. ஆனால் நீங்கள் திரைக்கு பின்னாடி எல்லாத்தையும் என் நன்மைக்காக செய்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். என் வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலும் மறுசீரமைப்புக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, என் ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கும், என் இழந்த உறவுகளை மீட்டெடுக்கும், என் வாய்ப்புகளை மீட்டெடுக்கும், என் நம்பிக்கையை மீட்டெடுக்கும், என் ஐஸ்வர்யத்தை மீட்டெடுக்கும், நாங்கள் இழந்த அனைத்தையும் மீட்டெடுக்கும். எங்கள் எதிர்காலம் உங்கள் கைகளில் உள்ளது என்பதை நாங்கள் நம்புகிறோம். எங்களை ஆசிர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிரார்த்திக்கிறேன் மகா பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
இன்று பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் முக்கிய நாட்களை கொண்டாடுபவர்களை கடவுள் ஆசிர்வதிப்பாராக. தேர்வு எழுதும் நபர்கள், மருத்துவ அறிக்கைகள் மற்றும் தேர்வு முடிவுகளுக்காக காத்திருக்கும் நபர்கள், நிதி மற்றும் பிற பிரச்சனைகள் உள்ளவர்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் உங்களுடன் இருக்கிறார். அவர் உங்களை ஆசிர்வதிப்பார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக. உங்கள் விசுவாசத்தின் அடையாளமாக ஆமேன் என்று கமெண்ட் செய்யுங்கள்.